அருள்மிகு Thottakuruchi Malaiyamman அருளால் வாழ்வாங்கு வாழ்ந்து வரும் பொருள் தந்த குல கொங்கு வேளாள கவுண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் தோட்டக்குறிச்சி அருள்மிகு ஸ்ரீ மலையம்மன் திருக்கோயில் திருவிழா அறிவிப்பு. அன்புடையீர் வணக்கம். நமது அருள்மிகு மலையம்மன் தேர் மற்றும் பொங்கல் திருவிழா நிகழ்ச்சிகள் பின்வருமாறு நிகழவிருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 24ஆம் நாள் 7/5/2025 புதன்கிழமையன்று காப்புக்கட்டு வைபவத்துடன் திருவிழா தொடங்க உள்ளது. சித்திரை மாதம் 30ஆம் நாள் 13/5/2025 செவ்வாய்க்கிழமை மற்றும் சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை ரதோற்சவம். வைகாசி மாதம் 1ஆம் நாள் 15/5/2025 வியாழக்கிழமை பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றார் அருள்மிகு Thottakuruchi Malaiyamman திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் TN Sivadevan அவர்கள். நன்றி, வணக்கம்.